Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இது கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு லீஸுக்கு பார்க்குறவங்க, வாடகைக்கு பார்க்குறவங்க, இங்கே எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் ஏன்னா இதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதான் நான் வீடு மறுபடியும் தேடுறேன்னா இல்லை புதுசாக வீடு வாங்குறோமோ எதுவாக இருந்தாலுமே அப்போ தான் நான் இந்த மாதிரி விஷயம்லாம் போட முடியும் உங்களுக்கு. அதனால் நான் இப்போ வந்து அனுபவிச்சதால் நான் அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இல்லை இருபதாயிரம் இந்த மாதிரி ரேஞ்சிலே வந்துட்டு எங்களை விட்டு போக வேண்டியது. பட் வந்து ஒரு சில சுதார் சுதாகரிப்பால் ஒரு சில விஷயங்களால் வந்து நாங்கள் வந்துட்டு உஷாராயிட்டோம். அதனால் எங்களுக்கு அது வந்துட்டு ப நடக்கலை. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லீஸுக்கு பார்க்குறீங்க இல்லை வாடகைக்கு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு, அதாவது நான் என்னென்ன பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வீடு லீஸுக்கோ இல்லை வாடகைக்கோ பார்க்குறீங்கன்னா முதல் நார்மலாக என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா தெரு தெருவாக போய் பார்ப்போம். அப்படி தானே எல்லாம் மோஸ்ட்லி அப்படி தான் நம்ம. ஏன்னா வெளியே வந்து டூலெட் போட்டிருப்பாங்க, லீஸுக்கும் சில பேர் போர்டு போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கு வந்து புரோக்கர் கமிஷன் நம்ம கிடைக்க கொடுக்க போகிறதில்ல. ஸோ அது வந்துட்டு நம்ம கொஞ்சம் டைம் செலவு பண்ணி அப்படியே நம்ம போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா யாராவது போட்டிருக்காங்கன்னா அப்போ வந்து டேரெக்டாக ஓனர்ஸும் அங்கே இருப்பாங்க. அவங்களையும் பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும், வீட்டை பார்த்த மாதிரி இருக்கும், எல்லாமே நடக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கை. ஃபஸ்ட்டு ஸ்டேஜே அதுதான். மோஸ்ட்லி நாங்கள் இந்த வீடு வர்றதுக்கு வரைக்குமே வந்து இந்த வீடு வந்த இந்த வீடு வரைக்குமே எங்களுக்கு அதுதான் நடந்திருக்கு. நாங்கள் போய் தேடுவோம், அந்த வெளியவே போட்டிருப்பாங்க, அதை பார்த்து ஓனர்கிட்ட பேசிட்டு வீடை பார்த்துட்டு பிடிச்சிருக்கா என்னன்றது, ஏன்னா எல்லாம் டேரெக்டாக பார்த்துட்டு முடிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இந்த சமயத்தில் எங்கேயுமே வந்து டூலெட் நிறைய போட்டிருக்கு, டூலெட் கூட நிறைய போடலை, லீஸுக்கு போர்டு இல்லவே இல்லை. எங்கேயுமே வந்து லீஸுக்கு போர்டு போர்டே போட மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு புரோக்கர்ஸ்ட்டை சொல்லி வைக்கிறாங்க, இல்லைன்னா அந்த ஆப்பில் போட்டுடுறாங்க, ஓஎல்எக்ஸ்லேயோ இல்லை வந்துட்டு Sulekha dot com Sulekha dot com plus வந்து நோ புரோக்கர் இந்த மாதிரி ஆப்பு, இன்னும் நைன்டி நைன் ஏக்கர் ஏக்கர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஆப்பில் வந்து போட்டுடுறாங்க. ஸோ அப்படி பார்த்து போகிறது இருக்குது. ஸோ இது கூட ஓரளவுக்கு சேஃப்னு சொல்லலாம் இந்த மாதிரி. ஏன்னா அவங்க வந்து ஓனர்ஸ் தான் டேரெக்டாக போடுறது, இந்த மாதிரி சேஃப் சொல்லலாம். பட் ரெண்டு விஷயம் வந்துட்டு சேஃப் இல்லாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோக்கர் புரோக்கர் மூலயமா போகிறது. புரோக்கர் மூலயமா போகிறது வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சேஃப் இல்லை, சாரி நைன்ட்டி பர்சன்டேஜ் சேஃப் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் தான் வந்து சேஃப். ஏன்னா டென் பர்சன்டேஜ் வந்து புரோக்கர்ஸ், ஏன்னா நிறைய புரோக்கர்ஸ் நல்லவங்களாகவும் இருக்காங்க. நிறைய பேர் இப்போ நம்ம நம்ம சேனல் பார்க்குறவங்களே அவங்க ரிலேட்டிவ்ஸோ இல்லை அவங்க ஃபேமிலிலே யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் அவங்க அவங்களே நல்லவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நல்லவங்க இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் நாங்கள் பார்த்து நாங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து புரோக்கர் கிட்ட, ஏன்னா எப்படி இருக்காங்கன்னா இப்போ புரோக்கர்ஸ் வந்து எல்லாமே வந்துட்டு மெர்ஜாக இருக்காங்க. ஏன்னா இங்கே ஒரு வீடு ஒரு புரோக்கர் பார்க்குறாங்க அப்படின்னா வேற ஒரு புரோக்கர் வந்து இந்த ஏரியாவில் வீடு இருக்குன்னா அந்த புரோக்கர் அவங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த பார்ட்டி அழைச்சிட்டு வராங்க. ஸோ அப்போ எப்படின்னா எவ்வளோ ப எங் எங்கே வீடு கட்டினாலும் ரெண்டு பர்சன்டேஜ். அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அவங்க நம்ம குறைச்சி கேட்கலாம். ஏன்னா வீடு காட்ட தானே செஞ்சீங்க. இப்போ ஏன்னா புரோக்கர் கமிஷன் எப்படி போகுதுன்னா நாம் எப்படி கொடுக்கலாம். இப்போ புரோக்கருக்கு வந்து கமிஷன் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம மனசார எப்படி கொடுப்போம்னா, நமக்கு ஒரு வீடு காட்டுறாங்க, அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை எதாவது இருக்கான்னு அவங்க சொல்லணும். ப்ளஸ் வந்து இந்த வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதாவது இது சரியில்லை அது சரியில்லைன்னா அதை அவங்க மாற்றி கொடுக்க சொல்லி ஓனர்கிட்ட பேசி நமக்கு அது பண்ணணும். அது எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மனசார ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்கலாம். ஜஸ்ட்டு இதான் வீடு, இவங்க தான் ஓனரு, இதை நீங்கள் பேசிட்டு ஓகேன்னா ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நம்ம ரெண்டு பர்சன்ட் கொடுக்குறது வேஸ்ட். ஆனால் அப்படி தான் கேட்குறாங்க. அதுக்கு ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மட்டும் கிடையாது, இதில் நாலு புரோக்கர்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு. அது வந்து அவங்களோட விஷ், நாலு பேர் வராங்களோ அஞ்சு பேர் வராங்களோ அது வந்து நம்ம கொடுக்குற நம்ம ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்கும்போது அவங்க அது ஒத்தே வர மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று என்ன செய்கிறாங்க அப்படின்னா, புரோக்கர்ஸ்க்கும் ஓனர்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு சில கான்டாக்ட்ஸ் இருக்குது. கான்டாக்ட்ஸ் இருக்குன்னா ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ், கான்டாக்ட்ஸ் கிடையாது, ஒரு சில வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் அந்த இருபத்தஞ்சாயிரம் மேட்டரை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் பாருங்க. நாங்கள் எப்படி வந்து இருபத்தஞ்சாயிரத்தை வந்துட்டு விடுற பா விட பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஓஎல்எக்ஸில் ஒரு வீடு பார்த்துட்டோம். ஓஎல்எக்ஸில் சுலைக்காடு எடுக்காமல் ஏதோ ஒரு இதில் வந்து வீடு வீடு பார்த்துட்டோம். அந்த வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டப்ப அது க கம்பெனி அக்ரிமெண்ட் சொன்னாங்க. ஆல்ரெடி இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். கம்பெனி அக்ரிமெண்ட் அப்படின்னு என்னன்னா, அந்த வீடு வந்து அவங்களுக்கு வந்து ஓனருக்கு வந்து லீஸ்க்கு விட வேண்டாம், அவங்களுக்கு வந்து வாடகைக்கு தான் விடணும். அதனால் அவங்க வாடகைக்காக இருப்பாங்க. இந்த மாதிரி புரோக்கர்ஸ் சில பேர் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணி, உங்களுக்கு நாங்கள் வாடகைக்கு மாதம் மாதம் கொடுத்துட்றோம், ஆனால் அந்த வீட்டை வந்து நாங்கள் லீஸ்க்கு கொடுத்துருவோம், அந்த காசை நாங்கள் கொடுத்துருவோம், உங்களுக்கு வந்து மாதம் மாதம் வாடகை கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ ஓனர்ஸ் வந்து எங்களுக்கு வாடகை வந்தால் போதுன்ற மாதிரி அவங்க வந்து அந்த விஷயத்தில் ஸ்டாப். இவங்க இப்போ நம்ம காண்டாக்ட் பண்ணுற வீட்டை வந்து நமக்கு லீஸ்க்கு கொடுத்துட்டு அவங்களுடைய காசு லீஸ்க்கு கொடுத்துட்டு அவங்க வந்து ஓனருக்கு வந்து வாடகை கொடுத்துட்றாங்க. அதான் நம்ம கிட்டேருந்து லீஸ்க்கு வாங்கிடுறாங்க. பட் இவங்க வந்துட்டு ஓனருக்கு வந்து மாதம் மாதம் ஒரு வாடகை கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மொத்த அமௌண்ட் இப்போ யார்கிட்ட இருக்குன்னா கம்பெனி அவங்க கிட்ட தான் இருக்குது. அந்த அமௌண்ட் இருக்குது. ஓனருக்கும் இதுக்கும் இப்போ சம்மந்தம் இல்லை. சில ஓனர்ஸ் வந்து இதை சம்மந்தப்படுத்தியிருக்காங்க. அதாவது அந்த அக்ரிமெண்ட் லீஸ் அக்ரிமெண்ட்டில் அந்த கம்பெனி லீஸில் வந்துட்டு ஓனர்ஸுமே வந்து இன்வால்வ் ஆகி சைன் பண்ணுறாங்க. சிலரில் வந்து ஓனர்ஸ்க்கு தெரியவே மாட்டேங்குது. அவங்க வந்து அந்த வீட்டை வந்து வாடகைக்கு தான் ஒருத்தங்க கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதில் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அமௌண்ட் வந்து நமக்கு வந்துட்டு இது கிடையாது, அதாவது கன்ஃபார்ம் கிடையாது. இவங்க கிட்ட கொடுத்தா நமக்கு நிரந் நிரந்தரமாக நம்ம இவங்க தான் நம்ம கிட்ட நம்மளுடைய அக் அமௌண்ட் வச்சுருக்காங்க அப்படின்றது நமக்கே தெரியாது. ஏன்னா இவங்க வந்து மறு அதே ஃபீல்டில் இருக்காங்க, இத்தனை வருஷமாக இருக்காங்க, செய்கிறாங்க, இவங்க நமக்கு தெரிஞ்ச ஆள் அப்படின்னா நம்ம அதில் போயிடலாம். பட் தெரியல அப்படின்னா நம்ம அதில் போகிறது வேஸ்ட். ஏன்னா ஓனருமே வந்து கை விரிச்சிருவாங்க, நீங்கள் வாடகைக்கு தானே வந்தீங்க, அதுதான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அது அது ஒரு மெயினான விஷயம் இருக்குது. ஸோ நாங்கள் பார்த்த வீடு பார்த்தீங்கன்னா இதே போல் தான் இருந்துச்சு. கம்பெனி லீஸு, கம்பெனியோட லீஸ் அக்ரிமெண்ட்டு தான் இருக்குனாங்க. எங்களுக்கு அதில் விருப்பமே இல்லை. நான் முதலே சொல்லியிருக்கோம், முதல்ல இந்த மாதிரி யோசிச்சு பயந்து வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா இதில் வந்து நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் கீழே மெசேஜ் போட்டிருக்காங்க ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே நாங்கள் வந்து அதுக்கு போகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டு போனோம். ஒரு வீ ஒரு சைடு வரும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு இடத்துல வந்துட்டு லீஸுக்கு வாடகைக்கு ரெண்டுமே விடப்படும் நம்பர் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பருக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு தெரிஞ்சவர் தான், அதாவது இவர் கூட வந்துட்டு ஷெட்யூல் கார்டு விளையாடுற ஒவ்வொருத்தங்க தான், தெரிஞ்சவங்க தான். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் தான்ப்பா, நான் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு வீடு இருக்குது, நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில் கூப்பிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க வந்து தெரிஞ்சவங்க. ஸோ அவங்க எந்த வீடு சொன்னால் கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அது பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த பக்கம் வரும்போது நாங்கள் வந்து ஓஎல்எக்ஸில் பார்த்தோம்ல ஒரு வீடு சொன்னோம்ல, கா லீஸ் கம்பெனியோட லீஸ் அக்ரிமெண்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த படம் அந்த பிக்சர் ஞாபகம் இருக்கிறத இந்த வீடு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அப்போ டேரெக்டாக கேட்டு பார்க்கல, ஏன்னா கம்பெனி மூலயமா போது ஓனர் கிட்ட பேசினா அவங்க ஒரு வேளை லீஸ்க்கு விடுற இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் கேட்டு கீழே இருக்கிற டெனன்ட் கிட்ட சொல்லி நம்பரை வாங்கி நாங்கள் பேசினோம். அவங்க வந்துட்டு இதில் என்னென்னா, நாங்கள் ஃபோன் பண்ணி பேசினப்ப அந்த வீடு வந்து லீஸுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம் லீஸுக்கு இருக்குது, ஆனால் நீங்கள் மார்னிங் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபோன் பண்ணி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஒருத்தவங்க கிட்ட பேசணும் பார்த்தீங்கன்னா, காலையில் வீடு காட்டுற சொன்னால் அவங்க எங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு, பா நீங்கள் இப்போ ஒரு வீடு பார்த்தீங்களா, அது என்னோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்களுக்கு புரியவே இல்லை. ஓனருக்கு கால் பண்ணி பேசணும், ஓனர் நம்பர் தான் கொடுத்தாங்க. ஏன்னா டெனன்ட் அவங்களுக்கு தெரியல ஓனர் சொல்லிட்டு அவங்க நம்பர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு கால் பண்ண அடுத்த செகண்ட் இவங்க கால் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ உங்க என்னோட கண்ட்ரோல் தான் இருக்குது, கார் பார்க்கிங்லாம் வந்துட்டு உங்களுக்கு கிடையாது, ஆனால் நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா என்ன இவருக்கு எங்களுக்கு புரியவே இல்லை. ஸோ இவங்க வந்து புரோக்கர் கமிஷன் கேட்குறாங்களா, இல்லை இவ இவர் தான் ஓனரா, இவங்க ரெண்டு பேருமே ஓனரா, என்ன ஏதுன்னு புரியலை. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து வாங்க பேசலாம் அப்படின்னாங்க. அப்புறம் போனோம். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த வீடு வந்து அந்த வீடு என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ யார் வந்து ஓனருக்கு கால் பண்ணாலுமே அது வந்து எனக்கு தான் வரும், நான் தான் அந்த வீடை பேசி விடுவேன். ஸோ நம்ம நேராக டேரெக்டாக போய் கேட்டாலும் சரி, ஓஎல்எக்ஸ் மூலயமா போனாலும் சரி, எப்படி போனாலுமே சரி, அதுக்கு வந்து கமிஷன் இதுக்கு வந்து அந்த வீட்டோட ஓனரும் வந்து உடந்தையாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்கள நம்பி எப்படி போக முடியும்? ஏன்னா ஓனர் இப்போ ஓனர் வந்துட்டு அவருமே புரோக்கர் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு அப்படி பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்றது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் லீஸுக்கு பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒன்று நோ புரோக்கர், இந்த நாங்கள் பார்த்தா நோ புரோக்கரில் தான் நிறையா பார்த்துட்ருக்கோம், அது நல்லதாக இருக்குது. ஏன்னா டேரெக்டாக வந்துட்டு ஓனருடைய கான்டாக்ட் தான். ஸோ அவங்க மூலம் அவங்கக்கிட்ட நம்ம பேசி அவங்க அவங்க எங்கே இருக்காங்க என்ன எது டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுறது நல்லது. ஸோ நீங்கள் ஆப் மூலயமா போகிறீங்கன்னா அது நம்பகமான ஆப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு ஓனர் இவங்க தானேன்னு பார்த்துட்டு நீங்கள் போகணும். ப்ளஸ் வந்து நீங்கள் வேறு ஆப் மூலியம் போகும்போது கம்பெனி லீஸ் அக்ரிமெண்ட்டுன்னு கீழே இருக்கும், அதை நீங்கள் தான் பார்க்கணும். அவங்க கேட்டால் அதெல்லாம் வீடெல்லாம் முடிஞ்சு நீங்கள் காசெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க இது கம்பெனி லீஸுங்க, ஓனருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் எங்ககிட்ட தான் காசு கொடுத்தீங்க, நாங்கள் தான் உங்ககிட்ட கொடுக்கணும், ஓனருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து நம்ம அந்த காசை வந்து கிடைக்குமா கிடைக்காதா, இவங்க கொடுத்துருவாங்க கொடுக்காத மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த ரெண்டு வருஷம் இருக்குமோ ஒரு வருஷம் இருக்குமோ நிம்மதி இல்லாமல் இருப்போம். ஸோ அதனால் கம்பெனி லீஸ் இருக்கான்னு நீங்கள் பார்த்து செக் பண்ணிட்டு தான் போகணும்.
இன்னொன்று, புரோக்கர் மூலயமா போகிறீங்க அப்படின்னா அந்த புரோக்கர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும். அதாவது தெரிஞ்சவங்களா இருக்கணும் அப்படின்னா நான் ரொம்ப வருஷமாக பார்க்குறேன் இவர் இந்த புரோக்கர் வேலையை தான் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஏன்னா நம்ம ஓனர்கிட்ட ஏதோ ஒரு ஓனர் ஏதோ ஒரு வீடு பார்த்துட்டு நம்ம அங்கே போகிறோன்னா அவங்க அங்கே இருக்கிற அந்த வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம ஓனர்கிட்ட சொல்லி எதுவுமே கேட்கலாம், மறுபடியும் நம்ம புரோக்கர்கிட்ட சொல்லி ஏதோ ஒன்று சரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த அக்ரிமெண்ட் அவங்க தருவாங்கன்ற பட்சத்தில் புரோக்கர் மூலயமா போகலாம். ஏன்னா நிறைய புரோக்கர் வந்து அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சில வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோனில் இருக்குது, அது நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அந்த மாதிரி என்னன்னா நம்மக்கிட்ட காசு வாங்கிப்பாங்க. அவங்க ஒரு பத்து லட்சம் நம்ம லீஸுக்கு அக்ரிமெண்ட் போடுறோம்னு வச்சுங்களேன், பத்து லட்சம் வாங்கிட்டாங்க. இந்த வீட்டுக்கு வந்து அவங்க லோன் கட்டலை அப்படின்னா பே கம்பெனிக்காரன் வந்து உங்கள் ஓனர்கிட்ட பேசி நீங்கள் காசை வாங்கிட்டு போங்கன்னெலாம் சொல்ல மாட்டாங்க. கிளம்புங்க அவ்வளோதான், இந்த வீட்டை நான் லாக் பண்ண போகிறேன், சீல் வைக்க போகிறேன், நீங்கள் போயிருங்கன்னுவாங்க. அப்போ நம்ம ஓனரை தேடவும் முடியாது, அவன் காசு கொடுப்பானான்னு தெரியாது, எங்கே போனாங்கன்னு தெரியாது. உண்மையான ஆளுங்களாக இருந்தால் அவங்க கொடுத்து நம்மளை வந்து இல்லைங்க இது போல் ஆயிடுச்சு கிளம்புங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம அதை வந்து எதிர்பார்த்துருக்க முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி வீடெல்லாம் லோனில் இருக்கான்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது இதுவாயிரும். ஸோ அந்த விஷயம் வர பாருங்க, இந்த இருபத்தஞ்சாயிரம் மேட்டரில் அப்போ வந்து அவங்க எங்களுக்கு வந்து கமிஷன் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ பத்து லட்சம்னா ரெண்டு பர்சன்டேஜ்னா இருபதாயிரம் கொடுக்கணும். ப்ளஸ் வந்துட்டு கார் பார்க்கிங் வந்து கிடையாதான் அந்த வீட்டுக்கு. பத்து லட்சம் கொடுத்தும் கார் பார்க்கிங் கிடையாதான். கார் பார்க்கிங் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒம்பது லட்சம் சொன்னாங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் நான் பேசி வாங்கி தரேன். பேசி வாங்கி தரதுக்கு ஒரு அஞ்சாயிரம். ஸோ இருபத்தஞ்சாயிரம் புரோக்கர் கமிஷன், பத்து லட்சம் வந்து இந்த வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. இதெல்லாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வேற ஒரு இடத்துல வந்து வீடு பார்த்துட்டோம். அது எவ்வளோ எவ்வளோ பெரிய என்ன வீடு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, எவ்வளோ நாங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நாங்கள் கொடுத்தோம் அக்ரிமெண்ட்டுன்றதை நான் உங்களுக்கு வந்து அடுத்த வர வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடு பார்க்குறீங்க செய்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் தயவு செய்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி அது வந்து நமக்கு திருப்பி வரும் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம். ஆனால் அது எல்லாமே நமக்கே தெரியாமல் லாஸாக லாஸில் போயிடுச்சு, இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு நிம்மதியெல்லாம் போயிடும். ஸோ அதனால் தயவு செய்து பார்த்து கேர்ஃபுல்லாக முடிவெடுங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.